வணக்கம். Makkal Sattam News. இந்திய குடியரசு கட்சி சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களின் ஒருங்கிணைந்த சேலம் மண்டல செயல் வீரர்கள் கூட்டம் தமிழ்ச் சங்கம் அருகில் உள்ள அண்ணா நூலகம் மேல் மாடியில் மாநில பொறுப்பாளர் SP Balakrishnan தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை கிழக்கு மாவட்ட தலைவர் AK Palaniswami நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்திருந்தார். மத்திய மாவட்ட செயலாளர் வடிவேல் முருகன் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இதில் சேலம் மேற்கு மாவட்ட தலைவர் மணிகண்டன், சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கணேசன், சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார், மத்திய மாவட்ட பொருளாளர் தலித் ராஜு, தருமபுரி மாவட்ட செயலாளர் பொன் தனபால், கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் கண்ணப்பன், கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் கோபாலகிருஷ்ணன், கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் முருகன் என்கிற MRK ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சபாநாயகரும் இந்திய குடியரசுக் கட்சி மாநில தலைவர் சேகு தமிழரசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில பொறுப்பாளர்கள் மங்காப்பிள்ளை, ரமேஷ்குமார், செட்டிமணி, கௌரி சங்கர், இருதயநாதன், மதன், தன்ராஜ், மாரியப்பன், மோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் மாவட்ட நிர்வாகிகள் ஜோதிராஜன், வீரப்பன், கண்ணன், சின்னண்ணன், ராம்ஜி, குருதேவன், பச்சப்பட்டி குமார், மணிவண்ணன், மிலிட்டரி மகேந்திரன், காமராஜ், வாசு, தீனா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இக்கூட்டத்தின் முடிவில் மத்திய மாவட்ட இளைஞரணி செயலாளர் கோபர்கடே அனைவருக்கும் நன்றி கூறினார்.